நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். இதை வந்து எப்படி கொண்டு வரணும்னு பார்ப்போம். இப்ப நான் போக வேண்டும்.
I must go.
I must go. I must go.
Right. நல்லா பாத்துங்க. I must go. Now நான் போக வேண்டும்.
I have to go.
I could go. யாராவது சொல்லுங்க பாப்போம்.
Go. I must go.
கரெக்டா புரிஞ்சுக்கிறீங்களான்னு பாப்போம். I could go.
போக இருந்தது.
நான் போக முடிந்தது.
முடிந்தது. முடிந்தது. போக முடிந்தது.
நான் போக வேண்டும். நான் போக முடிந்தது. இப்ப பாருங்க.
I should go.
இப்ப I can go போட்டா என்ன அர்த்தம்?
நான் போக முடியும்.
நான் எழுதிக்கிங்க. இந்த மஸ்ட் நான் போக வேண்டும்.
என்னால் போக
கட்டாயப்படுத்துறாங்க யாரோ, ரைட்? கட்டாயப்படுத்துறாங்க யாரோ, யாரோ கவர்மெண்டோ யார் வேணாலும் கட்டாயப்படுத்தலாம். I must go. அது I could gonna நான் போக முடிந்தது. I can gonna நான் போக முடியும். இப்ப பாருங்க, I will go. யார் சொல்லுவா?
நான் போவேன்.
ஈஸியானதுதான், சொல்லுங்க. நான் போவேன். Very good. முன்னாடி நம்ம பார்த்ததுதான். ஆனா எல்லாத்தையும் இப்ப பாருங்க ரிவைஸ் பண்ணலாம். அதே மாதிரி போடுறேன். நீங்க ஒண்ணு ஒண்ணுத்துக்கு அர்த்தம் புரியணும். I may go. Easy easy. இதெல்லாம் பார்த்ததுதான்.
போகலாம்.
நான் போகலாம். இப்ப பாருங்க, I might go. நான் போகலாம். Very good, very good. இப்ப எனக்கு நல்லது, நான் போய் ஆகணும். I should go. பாருங்க, இந்த கோ, இந்த மஸ்ட் பாத்தீங்களா? நான் போக வேண்டும் தான், இதுவும் போக வேண்டும். இது வந்து யாரோ என்ன கம்பல் பண்றாங்க போகணும்னு. I should gonna இது இல்ல, இது எனக்கு உடம்புக்கு நல்லது, நான் போகணும். I should go and see a doctor சொல்றாங்க இல்லையா?
நம்ம எடுக்கிற முடிவு I should கோங்கிறது நம்ம எடுக்கிறது. நான் போயா I must அடுத்தவர் கட்டாயப்படுறது, அப்படிதானே?
ஆமா, இது advice, இது அட்வைஸ். ஆமா, இது அட்வைஸுக்காக யாரோ ஒருத்தவங்க you should கோன்னு சொன்னாங்கன்னா நீ போய் டாக்டர் போய் பாருன்னு அட்வைஸ் போட்டுடலாமா? அட்வைஸ்ன்னு போடுங்க. யாரோ ஒருத்தவங்க அறிவுரை சொல்றாங்க, உனக்கு நல்லது பண்ணி பண்ணு பண்ணி. இது வந்து கம்பல்சரி போடுங்க. கம்பல்சரி. கவர்மெண்ட் வந்து ரெட் சிக்னல்ல நின்று தான் போகணும். இது கட்டாயமா பண்ணியே ஆகணும்.
ரெட் சிக்னல்ல வண்டியை ஓட்டுறப்ப நின்று போகணும், அது I must stop. இப்ப இது வந்து I should அப்படின்னா அட்வைஸ், உடம்புக்கு நல்லது, உனக்கு நல்லது, நீ போய் பாரு, நல்லதுன்னு அட்வைஸ் பண்ணா ஷுட் வேண்டும். ரூல் போட்டு கம்பல்சரியா எல்லாரையும் கட்டாயப்படுத்தினா வெரி குட். அடுத்தது இது பார்க்கலாமா? குயிக்கா பார்க்கலாமா? இது இப்ப நேத்தி சொன்னதுதான், மஸ்ட் வந்திருக்கிறதுனால சொன்ன மஸ்ட் வந்து எதுக்கு ஈக்குவல்? ரெண்டு வார்த்தை எதுக்கு ஈக்குவல்?
எதுக்கு தம்பி? Must have to, have to.
Have to, have to.
Have to. நல்லா பார்த்துக்கோங்க, have to. அந்த I must கோல கம்பல்சரியா, அதே கம்பல்சரி தான் இங்கே. I have to go எழுதிக்கிங்க. I have to go Tamil எழுதிங்க, டைம் கொடுக்குறேன். நான் போக வேண்டும், கட்டாயமாக போக வேண்டும். இதே கம்பல்சரி எங்க போடுறேன்? கம்பல்சரினா கட்டாயம். நல்லா பாத்துங்க, ஏன்னா இதை வச்சு மஸ்ட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப அடுத்து கட்டாயமாக போக வேண்டும். எழுதுறதுக்கு தான் டைம் கொடுக்குறேன், யாரும் எழுதாம இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, அதே இது நான் போக வேண்டுமா, கோ போடுங்க. ஹாவ் பதில் ஹேட பாஸ்டா மாத்துங்க. அருமையான வார்த்தை I have to go.
நான் போவேன்.
இது படிக்க நிறைய ஃபேஸ் பண்ண போறீங்க.
நான் போக வேண்டி இருந்தது.
அவ்வளவுதான். எழுதி நான் போக வேண்டி இருந்தது, போயிட்டேன்.
நான் போக வேண்டி.
அது கட்டாயமா என்ன பண்ண சொன்னாங்க அந்த சமயத்துல நான் பண்ணேன். I had to go. இது முடிஞ்சது. நான் போக வேண்டி இருந்தது எழுதிக்கணும். நான் போக வேண்டும், போக வேண்டி இருந்தது. நான் போக வேண்டிய எனக்கு நல்லது. நான் போனாலும் போகலாம், நான் போகலாம், போவேன், போக முடியும், போக முடிந்தது, போக வேண்டும். வா, எவ்வளவு வார்த்தை அடிச்சிருக்கும் பாருங்க. அது இதுல மட்டுமே 9 இது பண்ணிருக்குமே, இன்னும் இருக்குது.
அத சொல்ல சொல்லு தம்பி, அப்படியே அந்த பிள்ளைங்களை யாராவது சொல்ல சொல்லு. I must go meaning சொல்ல சொல்லு.
I must go.
யார் சொல்றா?
யாரு எழுதி? எல்லாருமே எழுதிருக்கீங்க, எழுதுறதை வச்சு சொல்லிக்கலாமே.
யார் சொல்றீங்க? குணா சொல்றியா? நீ சொல்லுமா.
நான் போக வேண்டும்.
வா.
Very good. அப்படியே அதே யாரு ஜீவிதாவாது.
I must. ஆமா.
அடுத்தது நான் இந்த கர்சரை வைக்கிறேன் பாரு. I could go.
I could go. நான் போக
இல்ல இல்ல, நான் போக முடிந்தது. Very good. அப்புறம்
I can go. நான் போக முடியும்.
Very good,
I will go. நான் போவேன்.
very good.
I may go. நான் போகலாம்.
போகலாம்.
I might go. நான் போனால் போகலாம்.
Very good.
I should go. நான் போக வேண்டும்.
போக வேண்டும், போக வேண்டும். நான் போகணும், நான் போகணும், போய் டாக்டரை பார்க்கணும் சொல்றாங்களா அட்வைஸ். அடுத்தது எனக்கு நல்லது, இது எனக்கு நல்லது, இது சமுதாயத்துக்கு நல்லது, இது எனக்கு நல்லது, இது சமுதாயத்துக்கு நல்லது. அப்புறம்
I have to go. நான் போக வேண்டும்.
போக வேண்டும்.
இது மஸ்ட் தான், சமுதாயத்துக்கு நல்லது. I have to go, I have to go. இது
I had to go. நான் போக முடிந்தது.
போக வேண்டியது.
போக வேண்டியிருந்தது.
போக வேண்டிய முடிந்தது இங்க இருக்க, முடியறது கேன்ல இருந்து வர்றது கூட்டு.
குட்டுக்கு தானே. ஹேடுக்கு வந்து
நான் போக இருந்தது.
போக
இப்ப பாரு Jeevitha. I go always.
Always go.
நான் எப்பொழுதும் போவேன்.
I always go.
போகிறேன்.
நான் எப்பொழுதும்
I always go. பாருங்க, டெய்லி எப்பயும் போயிடுவார். அது மாதிரி நீங்க டெய்லி கூட போடணும் இல்ல, I always go. நல்லா பாருங்க. இப்ப பாருங்க, I go never.
நான் என்னால் போக முடியாது.
நான் ஒருபோதும் போகிறதில்லை, நான் எப்பொழுதும் போகிறேன். அப்படி ஆப்போசிட் அடிங்க அடிங்க, அப்படியே ஆப்போசிட். ஆல்வேஸ், அதோட ஆப்போசிட் என்ன?
இல்லை.
Never.
Always the opposite, never.
I never go. நான் எப்பயுமே போறதில்ல, நான் எப்பயுமே போறேன், எப்பயுமே போறதில்ல. அடிங்க அடி, விடாதீங்க விடாதீங்க. இந்த சமயத்துல தான் அது கத்துக்கணும். இப்ப I often go.
நான் அடிக்கடி போகிறேன்.
நான் அடிக்கடி போகிறேன். இந்த மஸ்ட வச்சு இதெல்லாம் கத்துக்கணும், ஞாபகம் வச்சுங்க. மஸ்ட்னு வர்றப்ப இவர் இவ்வளவு சொன்னாரு, எதையும் விடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இதுதான் டெய்லி யூஸ் பண்ணுவீங்க. நீங்க டெய்லி ஏதோ ஒரு வகையில எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ஏன் தம்பி, I go often போடலாம்ல? போடலாமா? I go often போடலாமா?
போடலாம், ஐ கோ ஆஃபன் போடலாம். பட் ஆஃபன் நடுவில் வைக்கிறது தான் நல்லது. இது எல்லாமே அட்வர்பு, இது எல்லாமே இப்ப சொல்ற.
அட்வர்ப்.
இப்ப பாருங்க, ஐ ரேர்லி கோ.
அரிதாக.
அரிதாக, நான் அரிதாக போகிறேன்.
எப்பயாவது போவோம் அப்படின்னு சொல்றதுதான்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போனா ஐ ரேர்லி கோ எழுதுங்க. இதுல முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு. ஐ ரேர்லி கோனா நான் அரிதாக போகிறேன். இதே மாதிரி ஐ கோ போட்டுட்டு பாருங்க, நான் எப்படி போடுறேன்னு பாருங்க. நடுவுல இறங்குறேன் பாருங்க. ஐ செல்டம் கோ, மிகவும் அரிதாக போகிறேன். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி போனா செல்டம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி போனா ரேர்லி. அப்படி வச்சுங்க, எழுதிக்கிங்க. ஐ செல்டம் கோ.
ஆஃபன்.
நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் நமக்கு வந்து இந்த கை கொடுக்கும். திடீர்
ஆஃபனுக்கு வந்து ஆப்போசிட் செல்டம் போடுறதா ரேர்லி போடுறதா?
இப்ப ஆஃபனுக்கு வந்து ஆப்போசிட் வந்து Seldom தான்.
Seldom.
ரேர்லிக்கு ஆப்போசிட் வந்து ஃப்ரீக்வென்ட்லி.
Frequently. Okay.
I frequently go. So செல்டம்னா ரொம்ப குறைச்சா, இது ரொம்ப அதிகம். ரேர்லினா அரிது, இது அடிக்கடி. இது ரொம்ப அடிக்கடி, ஆஃபன் தான். இது வந்து அடிக்கடி, ரொம்ப அடிக்கடி, அடிக்கடி, ரொம்ப அடிக்கடி, அடிக்கடி. ஸோ ஆஃபன் வந்து ரொம்ப போறது. 10, இப்போ வருஷத்துக்கு 100 வாட்டி போனா ஆஃபன், வருஷத்துக்கு 50 வாட்டி போனா ஃப்ரீக்வென்ட்லி.
அப்படியே எழுதிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். OFTN ஆஃபனுக்கு ஆப்போசிட் வந்து செல்டம், ரேர்லிக்கு ஆப்போசிட்
ஃப்ரீக்வென்ட்லி.
frequently. Frequently.
So இப்போ ஆஃபன்னு வந்துட்டீங்கன்னா அதோட ஆப்போசிட் வந்து செல்டம்.
மறையுது மறையுது. இந்த பக்கம் நவுத்திக்க.
அதே மாதிரி ரேர்லிக்கு ஆப்போசிட் வந்து ஃப்ரீக்வெண்ட், ஆப்போசிட்டா போட்டு.
ரெண்டு மார்க் நடுவில் வரமா அந்த அதெல்லாம் ஒன்றும் நீ மார்க் எழுதிக்கோங்க.
இப்ப நான் வழக்கமாக போகிறேன்.
Usually go.
இப்ப பாருங்க, ஐ யூஸ் டு கோங்கிறது வழக்கமாக போனேன். யூஸ்வலி லுக் அட் பாரு, நான் வழக்கமாக போகிறேன். ஆனா இங்க பாருங்க, நான் போவது வழக்கம், நான் முன்னாடி போயிட்டு இருந்தேன். I use to go.
I use ought to.
அந்த ஆட் வந்து வேற, ஆட் வந்து நம்ம சொல்லுவோம். ஐ யூஸ் டு கோனா நான் போவேன், நான் போவது வழக்கம். அதுக்கு இன்னொரு ஈக்குவல் வந்து நேத்தி பார்த்ததுதான். யூஸ் டு வந்து வுட்டுக்கு equal, right? Use to வந்து would, I use to go.
Right.
அதே மாதிரி நான் போக வேண்டும்ங்கிற ஷுட் வந்து ought to, ought to.
Ought to.
So I ought to gonna நான் போக வேண்டும், எனக்கு நல்லது. போய்க்கிங்க, இதை இது பண்ணிக்கிங்க.
அருமை. I ought to go, I should go. இது எவ்வளவு பக்காவா வருது பாருங்க. இது இன்னொரு வார்த்தை, ஹையர் லெவல் வார்த்தை, பின்னாடி உங்களுக்கு பயன்படும். ஷுட்னா ஹேட் பெட்டர்னு.
Have better.
Had better, had better.
Had better.
I had better gonna நான் போறது அது எனக்கு நல்லது. ரெண்டும் ஒன்று தான், அதனால போட்டிருக்கேன். நான் போக வேண்டும், போக வேண்டும் தான். I ought to go, I had better go, I should go. Right, okay, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆல் ரைட், இது வந்து ஒரு முக்கிய I usually கோ போட்டிருக்கேன் இல்லையா, நான் வழக்கமாக போகிறேன். இப்போ ஃப்ரீக்வெண்ட்லி, இது இந்த மாதிரி வார்த்தை இப்போ படிக்கிறப்ப இதோடயே படிக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு எல்லாம் பேர் வந்து அட்வர்ப். இது நம்ம தனியாக எடுப்போம், தனியாக 100 அட்வர்ப்ல வரும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ப், சப்போர்ட்டிங் வேர்ப். நல்லா பார்த்துங்க, நல்லா வித்தியாசம் பாருங்க. இந்த ஆல்வேஸ், நெவர், இது மட்டும் நான் வந்து ஒரு கலர் அடிக்கிறேன். அட்வர்புங்கிற ஒரு இதுல இருக்க போகுது. இது வேர்பு கிடையாது.
Adverb. வர்புக்கு வந்து இது பண்றது, அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றது. கோங்கிறது வர்பு. அதை வந்து என்ன பண்றாங்க, ஆல்வேஸ் எப்போதும் வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி சொல்றது, டிஸ்கிரைப் பண்றதா வந்து பேரு.
ஓகே, அடுத்தது அவ்வளவுதான். பாக்கி எல்லாமே வேர்பு, மாடல், செமி மாடல் இதெல்லாம். இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எப்ப ஃப்ரீக்வன்சி எத்தனை வாட்டி வருது, கொஞ்சமா வருதா, அதிகமா வருதா, எப்பயுமே வருதா, எப்பயுமே வரலையா, ரேரா வருதா, ஃப்ரீக்வெண்டா வருதா, அது பாருங்க. இது எல்லாமே அட்வர்ப். இது பின்னாடி இந்த ஒரு சப்ஜெக்டை ரொம்ப பெருசா டெவலப் பண்ணுவோம். ஓகே, ஸோ அதை வந்து பார்த்து சரி, அவங்க பேசி காட்டுறது கொஞ்சம் பண்ணிக்கலாமா நம்ம? ஏன்னா.